அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். 25வது அதிகாரம் அருளுடைமை, 246வது திருக்குறள். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருள் நீங்கி, அன்பு கருணை இரக்கமான அந்த அருளெல்லாம் இல்லாமல் ஒருத்தருக்கு கொடுமை செய்கிறாங்க. பலருக்கும் பல கொடுமைகள் நம்ம செய்கிறோம். அப்படி செய்கிறவர்கள்ட்ட பொருள் வந்து சேராதான். பொருள் அவர்களை விட்டு போயிடுமாம். பொருளையும் போக்கி குற்றமுடையவரும் ஆகி வாழ்க்கையே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அருளாளனா இரு அப்படின்னு வள்ளுவம் எச்சரிக்கிறது. நம்ம பொருள் சேர்க்கிறதுக்காக ஓடுறோம். எதுக்கு பொருள் சேர்க்கிறோம்? அதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும்ன்ற நம்பிக்கையில பொருளை சேர்க்கிறோம். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? யாரும் தெரியாம இல்லை. நம்ம சும்மா தான் வந்தோம்னு தெரியும், சும்மா தான் போக போறோம்னு தெரியும், பிறந்ததும் நமக்கு தெரியும், கண்டிப்பாக சாக போறோம்னு நமக்கு தெரியும். தெரியாமலாம் நம்ம பண்ணலை, எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை, பணம் காசு சொத்து இருந்தால் நம்மளை 4 பேர் மதிப்பாங்க, அது நம்மளை காப்பாற்றும். ஒரே ஒரு உண்மை, எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய உண்மை தான், ஒத்துக்கக்கூடிய உண்மை தான். பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டுமே, ஒரு 60-65 வயசுல படுக்கையில் படுத்துட்டீங்க அப்படின்னா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், கோடி கோடியாக சொத்து இருக்கட்டும், யாராவது மதிப்பாங்களா? மதிக்கவே மாட்டாங்க. கோடி கோடியாக இருக்கட்டுமே, எனக்கு இருந்தாலும் நீ போக தான் போகிற, என்கிட்ட பல கோடி இருக்குது, ஆனால் நான் படுத்துட்டேன், என்னை யாராவது மதிப்பாங்களா? எனக்கு என்ன மாதிரியான அவமரியாதைகள் நடக்கும்? எனக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கிடைக்குமா? எதுவுமே கிடைக்காது. அப்போ எதுக்கு இந்த பின்னாடி நம்ம சுற்றுறோம்? கடவுள் உடலை கொடுத்துருக்கார், உயிரை கொடுத்துருக்காரு, அதை வச்சு என்ன பண்ண முடியும்? பெரும் சொத்தே அதுதான். அதை பாதுகாக்கணும். அதுக்காக ஏதாவது ஒரு நன்றி கடன் செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா தான் நம்மக்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.